உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி ஏழாம் வாரம் சனி. முதல் வாசகம் கலாத்தியர் இயல் மூன்று இறை வாக்கியங்கள் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. நம்பிக்கையே சட்டம். சீனாய் மலையில் இறைவன் அளித்த பத்து கட்டளைகள் எக்காலத்திற்கும் பொருத்தமானவை. ஆனால் வெளி தூய்மை, வழிபாட்டு முறைகள், உணவு பற்றிய விதிகள், அந்நியருடன் தொடர்பு, அன்றாட அனுபவங்கள், அன்றாட அலுவல்கள் பற்றிய பல்வேறு சட்டங்கள் போன்றவை புது கிறிஸ்தவர்களுக்கு தேவை அற்றவை. சிலை வழிபாடு போன்ற பிற இனத்தாரின் பாவங்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்கும் பணியை இச்சட்டங்கள் செய்தன. கடவுளின் திட்டத்தில் இவை தற்காலிகமானவையே. கிறிஸ்துவுக்காக மக்களை தயார் செய்யவே இச்சட்டங்கள் வழங்கப்பட்டன. நான்கு நான்கு முதல் ஐந்து முடிய. தவிர இச்சட்டங்கள் பயிற்சி துணைவரை போன்றவை. சிறு பிள்ளைகளுக்குத்தான் பயிற்சி துணைவன் தேவை, வளர்ந்த வாலிபனுக்கு தேவை இல்லை. திருச்சட்டமும் அவ்வாறே. கிறிஸ்து தோன்றும் வரை மனிதரை கட்டுப்பாட்டுடன் வளர்க்கவும் பாதுகாக்கவும் அது அளிக்கப்பட்டது. அவர் வந்த பின் அதற்கு வேலை இல்லை. ஏனெனில் சட்டத்தின் கொடுமுடியே அவர்தான். ரோமையர் பத்து நான்கு. இன்று சட்டத்தால் அன்று கிறிஸ்துவில் கொள்ளும் நம்பிக்கையால் தான் மீட்படைகிறோம். எனவே கிறிஸ்து சகாப்தத்தில் வாழும் நாம் நம்பிக்கைக்கே முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ற உண்மையை இன்றைய வாசகம் வலியுறுத்துகிறது. புது வாழ்வே திருமுழுக்கு. கிறிஸ்துவின் மீது கொள்ளும் விசுவாசத்தால் அல்லது நம்பிக்கையால் கிறிஸ்துவன் கிறிஸ்துவோடு இணைக்கப்படுகிறான், கிறிஸ்துவுக்குள் ஒன்றாகிறான். அவர் வழியாக அவன் கடவுளின் மகனாக மாறுகின்றான். நம்பிக்கையும் திருமுழுக்கும் இணைந்தே செயல்படுகின்றன. கொலோசியர் ரெண்டு பன்னிரெண்டு. திருமுழுக்கு நம்பிக்கையின் திருவருட்சாதனம் என்று அழைக்கப்படுகிறது. திருமுழுக்கின் மூலமே நம்பிக்கை மீட்பளிக்கும் வல்லமை பெறுகிறது. கிறிஸ்துவுக்குள் திருமுழுக்கு என்பது நீரால் கழுவும் வெறும் சடங்கை அல்ல.
அதன் விளைவாக ஓர் ஆன்மாவில் ஏற்படும் மாற்றத்தை குறிக்கும். திருமுழுக்கு பெறுபவன் கிறிஸ்துவுக்கு நேர்ந்து விட்டவன், திருநிலைப்படுத்தப்பட்டவன், ஒதுக்கி வைக்கப்பட்டவன், அவரது முத முத்திரை பதிக்க பெற்று அவருக்கு சொந்தமானவன், அவரால் அர்ச்சிக்கப்பட்டு ஏற்புடைமை அடைகிறான். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்று. இதனால் இனி தங்களுக்கு அன்று கிறிஸ்தவர்களுக்கே சொந்தமானவர்கள். ஒன்று கொரிந்தியர் ஆறு ஒன்பது, மூன்று இருபத்தி மூன்று. திருமுழுக்கு கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்தவனுக்கும் உண்மையான புது உறவை ஏற்படுத்துகிறது. ரோமையர் ஆறு மூன்று பதினொன்று. யூத மறையில் திருநீராட்டு பெற்றவர்கள் தண்ணீரை விட்டு வெளியே வந்ததும் புத்தாடைகளை உடுத்தி கொண்டனர். புத்தாடை புதிய மனநிலை, புதிய வாழ்வு இவற்றின் சின்னம். ரோமையர் பதிமூன்று பதினான்கு. அன்பு, நீதி வாழ்வு, புது வாழ்வு. திருமுழுக்கின் பயனாக புதிய இறை குடும்பம் உருவாகிறது. பழைய வேறுபாடுகளுக்கு இனி இடமே இல்லை. இயேசுவுக்கு சொந்தமாய் இருப்பது ஒன்றே தேவையானது. ஏனெனில் நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் உரிமை குடிமக்களாயினும் அனைவரும் ஒரே ஆவியால் ஒரே உடலுக்கான திருமுழுக்கு பெற்றுள்ளோம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு பதிமூன்று, கொலோசியர் மூன்று ஒன்பது பத்து. இந்நிலையில் நிறம், சாதி, மொழி போன்ற சமுதாயத்தில் நிலவும் உண்மை வேறுபாடுகள் நமது குடும்ப ஒற்றுமைக்கு குறுக்கே நிற்கக்கூடாது. திரு அவையில் பல்வேறு இனங்களும் கலாச்சாரங்களும் மொழிகளும் தனித்தன்மை பெற்று போற்றப்பட வேண்டும் என்பது உண்மையே. இவ்வேறுபாடுகள் வெறியாக மாறி நிறத்தின் பெயரால், மேல் சாதி கீழ் ஜாதியின் பெயரால் இறைமக்களிடையே பிளவுகள் ஏற்படுத்தக்கூடாது. பல்வேறு நாடுகளும் இனங்களும் மொழிகளும் இணைந்து வாழ்வது திரு அவையில் தனித்தன்மை, தெய்வீக அம்சம். இப்புனித தன்மைக்கு களங்கம் விளைவிக்கும் பிளவும் பூசலும் தவிர்க்கப்பட வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அமைதிக்கு எடுத்துக்காட்டாய் ஒற்றுமையின் சின்னமாய் விளங்க வேண்டும். ஒற்றுமையை உருவாக்குவதில் என் குடும்பத்தில், என் பங்கில், ஊரில், நாட்டில் என் பங்கு என்ன? மனதில் நிலை நிறுத்த கிறிஸ்துவுக்குள் திருமுழுக்கு பெற்ற நீங்கள் கிறிஸ்துவை அணிந்து கொண்டீர்கள். இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா பதினொன்று இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு முடிய.
பேறு பெற்றோர் என்ற ஆசி மொழிகள் புதிய ஏற்பாட்டில் ஐம்பது இடங்களில் வருகின்றன. இருபத்தி ஐந்து இடங்களில் பேறு பெற்றோர் என்று இயேசுவே திருவாய் மலர்ந்துள்ளார். ஏழைகள், சாந்தமுடையோர், அமைதி பிரியர் பேறு பெற்றோர். மத்தேயு ஐந்து மூன்று பத்து. நீங்கள் காண்பதை காணும் கண்கள் பேறு பெற்றவை. மத்தேயு பதிமூன்று பதினெட்டு. சீமோனே, நீ பேறு பெற்றவன். மத்தேயு பதினாறு பதினாறு. கண்டு நம்புபவர்களை விட காணாமல் நம்புபவர்கள் பேறு பெற்றோர். யோவான் இருபது இருபத்தி ஒன்பது. இவர்களை விட இறைமகனுக்கு மனித வாழ்வு அளித்த கன்னிமரியா பேறு பெற்றவர். அப்படித்தான் இன்றைய நற்செய்தியில் ஒரு பெண்மணி அவளை புகழ்கின்றாள். எனினும் இறைவனின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள் அவரினும் அவளினும் பேறு பெற்றவர் என்கிறார் நமது ஆண்டவர். வார்த்தைக்கு பணிந்த மரியா பேறு பெற்றவர். விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என் சகோதரரும் சகோதரியும் ஆவார் என்று ஆண்டவர் கூறினார். மத்தேயு பன்னிரெண்டு நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது, மார்க்கு மூன்று முப்பத்தி மூன்று, லூக்கா எட்டு பத்தொன்பது இருபத்தி ஒன்று. ஆயினும் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு கடைபிடிப்பவர்கள் அதிலும் பேறு பெற்றவர்கள் என்ற வாக்கினை லூக்கா மட்டுமே குறிப்பிடுகின்றார். இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு முடியும். தாய்மை அடைந்திருந்த எலிசபெத் கடவுள் மகனை கருவிலே தாங்கி வந்த கன்னி மரியை பார்த்து, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள், என் ஆண்டவரின் தாய், என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்றெல்லாம் கூறி வியப்படைகிறாள். ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று கடவுளின் தாயை புகழ்கிறாள். லூக்கா ஒன்று நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி ஐந்து. இவளை தொடர்ந்து இன்றைய நற்செய்தியில் வரும் பெண்மணியும் மரியாவின் தாய்மை பேற்றினை பாராட்டுகிறாள். மேலிருந்த வாரியாக பார்க்கும் பொழுது நமது ஆண்டவரின் பதில் இதை மறுப்பது போல் தோன்றினும் ஆழ்ந்து சிந்தித்தால் அவரது பதிலில் அன்னையை அவர் மேலும் புகழ்வதை காண முடியும். மரியா சிந்தித்தார், செயல்பட்டார். கபிரியேல் தூதன் கன்னி மரியிடம் அனுப்பப்பட்டார். அவள் கடவுள் மகனின் தாயாக வேண்டும் என்பது இறைவனின் விருப்பம்.
அவளது பதிலுக்காக காத்திருந்தார். அவளோ, இது இதோ உன் அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று கூறி அடிபணிந்தாள். லூக்கா ஒன்று முப்பத்தி எட்டு. இறைவனது விருப்பத்திற்கிணங்க ஆகட்டும் என்ற பதிலை அளித்து தாய்மை பேர் பெற்றார். இறை வார்த்தையை கேட்டல், சிந்தித்தல், வெளிப்படுத்தல் என்ற அனைத்துக்கும் எடுத்துக்காட்டு அன்னை மரியா. ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து கொண்டிருந்தார். லூக்கா இரண்டு பத்தொன்பது. இறை வார்த்தை நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட வித்திற்கு சமம். லூக்கா எட்டு பதினொன்று. மழையும் பனியும் போன்று பயனுள்ளது. எசாயா ஐம்பத்தி ஐந்து பத்து பதினொன்று. அது இரு பக்கமும் கருக்கு வாய்ந்த கூர்மையான வாள். எபிரேயர் நான்கு பனிரெண்டு. இறைவனது வார்த்தையின்படி நடக்காதவன் அச்சொல்லாலே தீர்ப்பிடப்படுவான். யோவான் பனிரெண்டு நாற்பத்தி ஏழு ஐம்பது. திருச்சட்டத்தை கேட்பது மட்டும் போதாது, அதன்படி நடக்க வேண்டும். ரோமையர் ரெண்டு பதிமூன்று. தலைவன் தன் விருப்பத்தை வார்த்தையால் வெளிப்படுத்துகிறான், பணியாள் அதை செயல்படுத்துகிறான். இதன் வழியாக இருவர் மனமும் ஒன்றுபடுகின்றன. இறை வார்த்தையை கேட்டு அதை செயல்படுத்திய அன்னை மரியாவும் இறைவனின் திருச்சித்தத்தை அவரது வார்த்தை வழியாக தெரிந்து கொண்டு அதை செயல்படுத்தினாள். இறை வார்த்தையை கேட்பதிலும் அதை சிந்திப்பதிலும் செயல்படுத்துவதிலும் நானும் அன்னையின் அடிச்சுவட்டை பின்பற்றுகிறேனா? இறைவன் பேசுவதை நிறுத்துவதே இல்லை. ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று நான் தான் அவரை அண்டிச் செல்ல வேண்டும். கடவுளுடைய வார்த்தையை கேட்டு கடைபிடிப்பவர்கள் அதிலும் பேறு பெற்றவர்கள். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.